ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. புத்தி ரேகை வளர்கிறதா, மூளை சிறப்பாக உள்ளது, வாழ்க்கை சிறக்கும். அதாவது நம்மளுடைய கை என்பது நம்ம கை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற உறுப்புகளை நம்மளை கரெக்டாக படம் எடுத்து காமிக்கக்கூடியது நம்மளுடைய கைரேகை. அதில் நம்மளுடைய மூளை சிறப்பாக இருக்கா, புத்தி நல்லா இருக்கா, மனசு நல்லா இருக்கா அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால், புத்தி ரேகை இருதய ரேகை மேலே இருக்கிறது, அதுக்கு அடுத்தது நடுப்புற இருக்கிறது தான் புத்தி ரேகை. இது ஆயில் ரேகை. நல்லா பார்த்துங்க. இது இருதயம், இது வந்து ஆயில், இது வந்து புத்தி. இந்த புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா மூளை சிறப்பாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதான் இன்னைக்கு தலைப்பு. மூளை சிறப்பாக வேலை செஞ்சதுன்னா புத்தி ரேகை நல்லா இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகையினுடைய முனை இருக்கு பார்த்தீங்களா, நுனி அப்படியே லைட்டாக மயிர் இலை மாதிரி அப்படியே அப்படி லைட்டாக அப்படி வளரும், இல்லைன்னா அப்படி மேல் நோக்கி வரும். இப்படி லைட்டாக அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்கும். கம்பி போது முனை வந்து ஊசி முனை இருக்குல்ல, அப்படி நல்லா கூராக வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்குதுன்னா வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது. புத்தி ரேகை வளர்கிறதா, மூளை சிறப்பாக வேலை செய்கிறது. அப்போ வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த வாழ்க்கை கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல உயர்வான நிலையை அடைவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். புத்தி ரேகை தான் ஒருவருடைய கையில் புத்தி ரேகையை பார்த்துட்டு வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாரா, சிறப்பு இல்லாமல் இருப்பாரா, நல்ல ஒரு மனோநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம காமிக்கக்கூடாது. இந்த புத்தி ரேகையில் ஒரு கிளை ஆரம்பிச்சு இப்படியே வந்து கிளை ஆரம்பிச்சு நேராக சனிமேட்டில் போய் முடியுது சார். அப்படிங்கும்போது சண்டை சச்சரவு, தலையில காயம், மாரகம் கூட ஏற்படலாம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி ஒரு கிளை ரேகை போகக்கூடாது. இப்போ இங்கிருந்து ஆரம்பிச்சு போகலாம். இப்போ இப்படி புத்தி ரேகையிலிருந்து போகலாம். இப்படி கிளை மாதிரி கிளைச்சி போகக்கூடாது, போச்சுன்னா தவறு. இப்போ இந்த புத்தி ரேகையிலேருந்து ஒரு ரேகை போச்சுன்னா நல்லது. புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை வந்து சனிமேட்டுக்கு இப்படி போச்சோ, இல்லை புத்தி ரேகையே இப்படியே போகும். ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகை இது வரைக்கும் வந்து இப்படியே சனிமேட்டுக்கு திரும்பிடும். அப்போ மிகவும் தவறான அமைப்பு. சண்டை சச்சரவு, காயம், அதில் மரணம் கூட ஏற்படலாம். இப்போ நம்ம கையில கையை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் நல்லாமே தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. நீங்கள் வேற எதையுமே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு காணொலியிலும் ஒரு ஒரு கருத்துக்கள் அதில் உள்ளே இருக்கும். அதை கரெக்டாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த புத்தி ரேகை இப்படி லைட்டாக உடஞ்சிருக்கு சார். இப்படி புத்தி ரேகை இப்படி வந்து உடஞ்சிருக்கு. இப்படி புத்தி ரேகை வருது, இப்படி உடஞ்சிருக்கு, இந்த இடத்துல உடஞ்சிருக்கு. கரெக்டாக வந்து ஒரு 25-30 வயசுல உடஞ்சிருக்கு. அப்ப காதல் தோல்வி அடைந்து மாரகம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ எப்படி காதல் தோல்வி அடைஞ்சதுங்கிறத கண்டுபிடிக்கிறது? இந்த மன்மத மேடு இருக்கு இல்லையா, தார ரேகையும் பார்க்கணும். தார ரேகை இந்த வயசுல ஒரு 25 வயசுல சின்னதா இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நீளமா இருக்கும். அப்படிங்கும்போது முதல்ல வர்றது தோல்வியில முடியும். அப்படிங்கும்போது இந்த தோல்வியில முடிஞ்சா இந்த இடத்துல இந்த 25 வயசுல இங்க பாருங்க, இந்த ரேகையும் இருக்கு, மன்மத ரேகையும் இருக்கு, தார ரேகையும் இருக்கு. சின்னதா இருந்தா நிறைவேறாத திருமணம். அப்படி நிறைவேறாத திருமணம் வரும்போது இந்த புத்தி ரேகை உடஞ்சிருக்கும் போது அந்த வயசுல உங்களுக்கு ஒரு கண்டம் காத்திருக்குது. மனம் சரியில்லாம போய் தற்கொலை எண்ணம் தோன்றுவதற்கு வாய்ப்புண்டு. ஒன்று மனநோய் வரணும், இல்லைன்னா தற்கொலை எண்ணம் வரணும், இல்லைன்னா தற்கொலை செஞ்சு கண்டம் வந்து மாரகம் கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம போடுற பதிவு எல்லாமே இந்த மாதிரி இருந்தால் எச்சரிக்கையாக இருந்தால் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கையை பார்க்குறீங்க, ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி கையில் இருக்கு, உடனே நம்ம செத்து போயிருவோம் பயப்பட வேண்டியதில்லை. பயம் ஏற்படும், தற்கொலை பண்ணிக்கலாம்னு எண்ணம் ஏற்படும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த எண்ணம் மூலமாக இப்ப ஒன்று காதல் தோல்வி அடைந்து மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, தற்கொலை எண்ணம் தோன்றும். ஒரு சில பேருக்கு தற்கொலை பண்ணி இறப்பதற்கு கூட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து வெளிவந்த விட முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. சரிங்களா? இப்ப நம்ம போடுற காணொலி எல்லாமே எச்சரிக்கையான காணொலிகள் தான். சரிங்களா? இப்ப புத்தி ரேகை இந்த மாதிரி லைட்டா வந்து கீழே நல்லா வளருது, புத்தி ரேகை வளருது அப்படிங்கும்போது கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை சார்ந்த புத்தகம் எழுதுறது, ஆராய்ச்சி பண்றது, ஜோதிடத்துறையில வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டா வளைஞ்சிருக்கிறது நல்லது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், இங்க இந்த குருமேட்ல இருந்தே புத்தி ரேகை ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பிச்சு இப்படி போகும். அப்ப இந்த ஆயில் ரேகை என்ன பண்ணும், ஆயில் ரேகையும் குருமேட்ல இருந்து இப்படி ஆரம்பிக்கும், இப்படி ஆரம்பிச்சு வரும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு சில பேருக்கு இதெல்லாம் ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு யாருக்காவது இருக்கும். இந்த மாதிரி குருமேட்டிலிருந்து புத்தி ரேகை ஆரம்பிக்கிறது மிகவும் சிறப்பான அமைப்பு. நல்ல புத்தி, மூளை நல்லா சிறப்பாக வேலை செய்யுது, ஒரு தலைமை பண்புக்கு தகுதியா இருக்கு, தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்வு மிக்கவராக, ஒரு அரசியல் தலைவராக, அரசியல் சாணக்கியனாக புத்தி இங்க குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா தலைமை பண்புக்காக வேண்டி பிறந்தவர், நல்ல பிறப்பிலிருந்தே ஒரு நல்ல வசதியான ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவர். இப்ப ஆயுள் ரேகையும் பார்க்கணும். சிறப்பான ஆயுள் ரேகை பிறந்ததிலிருந்து அவருடைய புத்தி நல்லா வேலை செய்து நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாருன்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த புத்தி ரேகை இப்படி வருது சார், ஆயுள் ரேகை இப்படி வருது, புத்தி ரேகை இப்படி வந்து நேராக அப்படி மேலே போய் இப்படி போகிறது நல்ல ஒரு கெடுதலான விஷயம்தான். இந்த புத்தி ரேகை இது வரைக்கும் போகலாம். புத்தி ரேகை இப்படி லைட்டாக மேலே திரும்பி இருந்தா பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாழ்க்கையில முயற்சி பண்ணுவார், கண்டிப்பாக பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவார். இந்த மேலே போய் அந்த இருதய ரேகையை தொடும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை பணத்தினால் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ இந்த இருதய ரேகை இப்படி போய் சேருது சார், புத்தி ரேகையோட இருதய ரேகை சேருது. இந்த மூணு ரேகையும் சேர்ந்து ஒரே மாதிரி இருக்குன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஒரே இதுல இருந்தா மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, மாரகம் கூட வருவதற்கு வாய்ப்புண்டு, மனசு ரொம்ப வேதனையா இருக்கும். இந்த மூணு ரேகையும் சேரும் பொழுது, மூணு மெயின் சேரும் போது என்னாகும், ஃபார்க் ஆகும், அதாவது அப்படியே ஃபயர் ஆகும். அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு தீ விபத்து ஏற்படுறதுல ஃபயர் ஆகி தீ விபத்து ஏற்படுவது, ஒரு ஒயரும் இன்னொரு ஒயரும் உரசும் போது அப்படி தீ பத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தீ பத்தக்கூடிய ஒரு மன அதிர்ச்சியான சம்பவம் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. மன அதிர்ச்சி, மனநோய் இல்லைன்னா மாரகம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதா நம்மளுடைய பதிவு. சரிங்களா? வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம புத்தி ரேகையை பார்க்கணும். ஒவ்வொரு ரேகையும், இப்ப இருதய ரேகை நம்மளுடைய ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இருதய ரேகை காமிச்சிடும். மூளையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, இப்போ ஒரு சில பேருக்கு வலிப்பு நோய் வருது, இதை எப்படி சார் நம்ம கையில கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த புத்தி ரேகை இருக்கு பார்த்தீங்களா, இந்த புத்தி ரேகை லைட்டா இப்படி வந்து இப்படி கீழே இறங்கியிருக்கும். சந்திரன் பக்கம் புத்தி ரேகை அப்படி நல்லா ஃபுல்லாக சந்திரன் வீட்டுக்கே வந்திருக்கும். இந்த இருதய ரேகை என்ன செய்யும், இப்படி வருதா, இதுல கீழ் நோக்கி இப்படி நல்லா சிலும்பல்கள் இருக்கும். இந்த மாதிரி சிலும்பல்கள் இருந்து இந்த புத்தி ரேகையும் சந்திரன் பக்கம் நல்லா வளைஞ்சிருந்ததுன்னா அவர்களுக்கு வலிப்பு நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதை வந்து தப்பிச்சுக்கலாம். அதை நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிடலாம். மூளை சரியில்லை, மூளையினால பிரச்சனை உண்டாகிறது. வலிப்பு என்பது மூளையில கட்டி வந்திருக்கும், இல்லை மூளையில ஏதாவது பிரச்சனை அதனால தான் வரும். அப்படிங்கும்போது இந்த புத்தி ரேகை இருக்கு பார்த்தீங்கன்னா, இது சந்திரன் பக்கம் கீழே நல்லா வளைஞ்சிருக்கும். இறுதி ரேகையில கீழே இருக்கக்கூடிய இது பாசம் அதிகமாக இருக்கு, அன்பு அதிகமாக இருக்கு, உணர்ச்சி வசப்படுவாங்க. அதனால மூளையில கட்டி இருக்கு. இந்த புத்தி ரேகையும் சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு, சந்திரன் மனோக்காரன் இல்லையா? இந்த மாதிரி வரும்போது வலிப்பு நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை, அந்த ஃபிட்ஸ்ன்னு சொல்றோம்ல, அது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கீழே இருதய ரேகையில இருந்து இறங்கி இந்த புத்தி ரேகையும் இருந்ததுன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மனநோய் இல்லை ஃபிட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பொதுவாகவே இந்த சந்திரன் பக்கம் புத்தி ரேகை இறங்கி இருக்குதுன்னா யாருக்கு இறங்கி இருந்தால் நல்லது? கதை எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, கட்டுரை, அதாவது யோசனை பண்ணி கற்பனையோடு கதை எழுதக்கூடிய ஒரு நபர்களுக்கு இது நல்லா இருக்கும். மிச்சவங்களுக்கு எல்லாமே ஓவரான கற்பனை உடம்புக்கு ஆகாது. கற்பனையிலேயே வாழ்க்கை ஓடிடும். நிஜத்துல செய்யறது வேற, கற்பனையில் இருக்கிறது வேற. அவங்களுக்கு அந்த கதை எழுதுறது, கட்டுரை, கற்பனை, இந்த மாதிரி புத்தகம் எழுதுறது, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்லா இருக்கும். மிச்சவங்களுக்குலாம் மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால மனசு வந்து ரொம்ப கற்பனையிலே இருக்கும். எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து மாற்றிக்கலாம், நார்மல் லெவலுக்கு வரணும். இப்போ நம்ம கையில் வந்து 1 கோடி ரூபா இருக்குது, அதுக்கு தகுந்த தான் வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணணும். ஆனால் 1 கோடி ரூபா வச்சுக்கிட்டு 10 கோடி ரூபா வீடு கட்டணும், நல்லா வசதியாக இருக்கணும்னு அது கற்பனை மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ கடன் வாங்கி வீடு கட்டி பிரச்சனைகள் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து வெளியே வந்து விட முடியும். புத்தி ரேகை என்பது மூளையினுடைய செயல்பாடு. முழுக்க முழுக்க மூளை எவ்வாறு இருக்கிறது, நம்முடைய மூளை நல்லா சிறப்பாக வேலை செய்தா அப்படின்னா இந்த ரேகை அப்படியே வளர்ந்துட்டே வரும். புத்தி ரேகை இப்படி வருது சார், இப்படி லைட்டாக அப்படி லைட்டாக வளரும், அப்படி மயிர் இலை போல இப்படி வளரும், இல்லைன்னா இப்படி மேலே வளரும். இந்த மாதிரி வரும்போது இந்த பக்கம் திக்கா இருக்கும், இந்த பக்கம் திக்கா இருக்கும், வர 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 அப்படி லைட்டாக வளரும். அப்படிங்கும்போது புத்தி நல்லா வேலை செய்து நல்லா சிறப்பான புத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து விடுவீர்கள் என்பதை நீங்கள் புத்தி ரேகையை கொண்டு முடிவு செய்யலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.